கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மயில் போட்ட கணக்கு. சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை எழுதியவர் மோ. கணேசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது Bharathi Puthakalayam. இந்த புத்தகத்தில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம்.
கதை 2. சண்டையா சமாதானமா? எங்கு பார்த்தாலும் பசுமை, எங்கு பார்த்தாலும் பூக்கள், எங்கு பார்த்தாலும் காய்கனிகள், எங்கு பார்த்தாலும் கிழங்குகள் என அந்த மோகனவனம் முழுக்க இயற்கை தனது வள்ளல் தன்மையை காட்டியிருந்தது. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அங்க தண்ணீருக்கு பஞ்சமே இல்லை. ஆங்காங்கே குளங்களும் அருவிகளும் ஆறுகளும் இருந்தன. அருவிகளிலும் ஆறுகளிலும் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடின. அந்த காட்டுல கரடிகள், மான்கள், புலிகள், சிங்கங்கள், குரங்குகள் என அனைத்து விதமான விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. ஆனா ஒவ்வொரு விலங்குகளும் அவங்களோட கூட்டத்தோடு மட்டுமே வாழ்ந்துட்டு இருந்துச்சு. மற்ற விலங்கு கூட்டங்களோட நட்புறவாவே இல்லை. இதனால அந்த காட்டுல சுயநலம்தான் பெருகி இருந்துச்சு. பொதுநலம் வளரவே இல்லை. பச்சை பசேல்னு இருந்த அந்த சித்திரவனம் வெயில் காலம் ஆரம்பிச்சதும் அருவியிலையும் ஆறுகள்லையும் தண்ணீர் வறண்டு போக ஆரம்பிச்சுது. குளங்கள் சிறு குட்டை அளவிற்கே மாறி போயிருந்தன. பசுமை எல்லாம் உருமாறத் தொடங்கியது. நீரின்றி வனம் காய்ந்த பூமியாக மாறத் தொடங்கியது. வழக்கத்திற்கு மாறாக அந்த ஆண்டு அதிக வெப்பம் நிலவியது. இதனால காஞ்சி போன மரக்கிளைகள் காத்துல உரசி உரசி ஏற்பட்ட வெப்பத்துல தீப்பற்றி கொண்டது. அப்போது வீசிய காற்றில் அருகில் இருந்த மரம், செடி, கொடிகளுக்கும் பரவிய தீ காட்டு தீயாக மாறியது. காற்றோட வேகம் அதிகரிக்கவே கட்டுக்கடங்காமல் காட்டுத்தீ பரவி கொண்டிருந்தது. காட்டுத்தீ பரவ ஆரம்பித்ததும் அந்த பகுதியில் இருந்த விலங்குகள் தப்பிச்சோம் பிழைச்சோன்னு காட்டோட வேறு பகுதிக்கு தலை தெறிக்க ஓடிச்சு. நீரே இல்லாத அந்த வனத்துல உள்ள விலங்குகளுக்கு என்ன பண்றதுனே புரியல. தீயணைப்பு துறையில இருந்த யானை கூட்டத்துக்கு தகவல் பறந்தது. ஆனா அந்த கூட்டமோ பக்கத்து காட்டுல இருந்து குடிக்கிறதுக்காக வச்சிருந்த தண்ணீர் வண்டிகளை எடுத்துட்டு வந்து தீய அணைக்க முயன்றுச்சு. ஒட்டகச்சிவிங்கிகள் பக்கத்து காட்டுல உள்ள தண்ணீரை எடுத்துட்டு வந்து தீய அணைச்சிச்சு. சிறுத்தைகள் வேக வேகமா பக்கத்து காட்டிற்கு போய் வாளிகள் நிறைய தண்ணீர் கொண்டு வந்தன. குரங்குகள் தங்கள் பங்கிற்கு சுரை குடுவைகளில் தண்ணீரை எடுத்து மரத்திற்கு மரமுள்ள குரங்குகளிடம் மாற்றி மாற்றி கொடுத்து தீயை அணைத்தன. ஒரு வழியா எல்லா விலங்குகளும் பாடுபட்டு 2-3 நாட்களுக்கு அப்புறம் காட்டு தீய அணைச்சுது. அதற்குள்ள பாதி வனம் அழிஞ்சிடுச்சு. எல்லா விலங்குகளும் ஒண்ணு கூடிச்சு.
காட்டுல ஏன் தீ பிடிச்சதுன்னு பேசிக்கிச்சு. இந்த பூமியில இருக்கிற சூழல் மாறிடுச்சு. காலநிலை முற்றிலும் மாறிவிட்டது. மழை பொய்த்து விட்டது. உலகம் முழுக்க வனத்தை அழித்து விட்டார்கள். இப்படியே போனா எந்த உயிரினங்களும் பூமியில வாழவே முடியாது. நாம மட்டும் வாழ்ந்தா போதும், மத்தவங்க வாழ்ந்தா நமக்கு என்ன, வாழலைன்னா நமக்கு என்னன்னு இருக்கக்கூடாது. இருக்கிற காலங்கள்ல இனியாச்சும் நாம ஒத்துமையா வாழணும். நாம ஒவ்வொருவரும் அழிஞ்சு போன இந்த வனத்தை பெருக்கணும். நிறைய இடங்கள்ல விதைகளை பரப்பணும். மழை நீரை சேகரிக்கணும். குளங்களை தூர்வாரணும். அதுக்கு நாம எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு வேலை செஞ்சாதான் முடியும்னு முடிவெடுத்துச்சு. இதுக்காக பக்கத்து காடுகளுக்கு மட்டும் இல்லாம வெளி தேசங்கள்ல உள்ள காடுகளுக்கும் போய் விதைகளை எடுத்து வர்றதுன்னு முடிவு பண்ணாங்க. கரடியும் நரியும் ஒன்னா சேர்ந்து பக்கத்து காட்டுல விதைகளை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. புலியும் கீரிப்பிள்ளையும் சேர்ந்து மத்த காட்டுல இருந்து விதைகளை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லா விலங்குகளும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து விதைகளை சேகரிச்சு வந்து எரிஞ்சு போன வனப்பகுதியில நட்டு வச்சுது. நீர் யானை, நீர் நாய் எல்லாம் சேர்ந்து குளங்களை தூர்வாரிச்சு. யானை, வரிகுதிரை, மான், சிங்கம் என எல்லா விலங்குகளும் ஆற்றோட கரைகளை பலப்படுத்தின. அப்போது அங்கிருந்த வயதான ஆமை ஒன்று, இமயமலையில தீப்பிடிக்காத மரங்கள் இருக்கு, அந்த மரத்தோட விதைகளை நம்ம காட்டுல நட்டு வச்சா எதிர்காலத்துல நம்ம காட்டுல காட்டு தீயே ஏற்படாது, யாராவது போய் அதை எடுத்துட்டு வாங்கன்னு ஆலோசனை சொல்லுச்சு. எந்த விலங்குகளுக்கும் இமயமலை போறதற்கு தயாராவே இல்லை. புலியும் சிங்கமும் காட்டை காக்க வேண்டிய பொறுப்புல இருந்துச்சு. அதனால நாங்க போக முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. நதியை காக்கும் பொறுப்பு இருக்கிறது எங்களுக்கு என்று கரடி கூட்டம் சொன்னது. எந்த விலங்குகளுக்கும் அங்க போறதுக்கு இஷ்டமே இல்லை. அப்போது இமயமலைக்கு பயணம் செய்ய நாங்கள் தயார் என்று இரண்டு கலைமான்கள் சொல்லின. அவங்களுக்கு துணையா நான் போறேன் அப்படின்னு ஒரு சிங்கவால் குரங்கு சொல்லிச்சு. ஓ அப்படியா, ரொம்ப நல்லது, பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துருவீங்க தானே என சில விலங்குகள் கிண்டலாகவும் கேட்டன. வாயை மூடுங்க எல்லாரும், நாம இருக்கிற இந்த வனம்தான் நமக்கு எல்லாமே. மனுஷங்க காட்டை அழிச்சு நிறைய தொழிற்சாலைகளை கட்டி பூமியையே சூடாக்கிட்டாங்க. பருவநிலைகள் எல்லாம் மாறிப்போச்சு. திடீர்னு வறட்சி வருது, திடீர்னு மழை பெய்யுது. இப்படி இருக்கிற நிலைமையில தீப்பிடிக்காத மரத்தை எங்க கொண்டு வாங்கன்னு சொன்னதுக்கு யாருக்கும் போக தைரியமே இல்லை. துணிச்சலா போற மான்களையும் குரங்குகளையும் கிண்டல் பண்றீங்களே என்று ஆமை மற்ற விலங்குகளை அடக்கியது. உடனே மற்ற விலங்குகளும் அமைதியாகிவிட்டன. கலைமான்கள் பக்கம் திரும்பிய ஆமை, உங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். சிங்கவால் குரங்கே, உன்னையும் நான் பாராட்டுறேன். காட்டை காப்பாத்த நீங்களாவது இருக்கீங்களேன்னு உங்களை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். 3 பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
அங்கெல்லாம் பனியால மூடி இருக்கும். நான் சொன்ன அந்த மரம் மட்டும் பனியால மூடாம இருக்கும். அதுதான் அந்த மரத்தோட அடையாளம். அங்கிருந்து திரும்பி வரும்போது இமயமலையில உள்ள அரிய செடிகளின் மூலிகைகள், விதைகள், பழங்கள் என எல்லாத்தையும் கொண்டுட்டு வாங்க. சண்டை போட்டுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்தாதான் இந்த வேலையை உங்களால செய்ய முடியும்னு ஆமை சொல்லிச்சு. கலைமான்களும் சிங்கவால் குரங்கும் அப்படியே செய்யறோம் ஆமையாரேன்னு ரொம்ப பணிவா பேசுனாங்க. இங்கிருந்து இமயமலைக்கு போக ஒரு மாசம் ஆகும். வெளியில உள்ள உணவு இவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதனால இந்த 3 பேருக்கும் தேவையான உணவுகளை கொடுப்பது நம்மளோட கடமை என்று சொன்னது ஆமை. சித்திரவனத்தில் உள்ள விலங்குகள் எல்லாரும் ஆமையார் சொன்னபடி ஒரு மாதத்திற்கான உணவையும் கட்டின. எல்லா விலங்குகளும் ஒன்று சேர்ந்து அந்த 3 விலங்குகளையும் வழி அனுப்பி வச்சுது. சிங்கவால் குரங்கும் 2 கலைமான்களும் அவங்க அவங்க சோத்து மூட்டைகளோட இமயமலை நோக்கி தங்களோட பயணத்தை தொடங்கிச்சு. இமயமலை இருக்கும் திசை நோக்கி நடந்து கொண்டே இருந்தன. ஏரி, குளம், காடு என காட்டு நடந்து போச்சு. சிங்கவால் குரங்கு சோர்ந்து போனா கலைமான்கள் மீது ஏறிக்கொள்ளும். அதோட கொம்புகளை பிடிச்சுக்கும். இரவானா பாதுகாப்பான ஒரு இடமா பார்த்து 3 பேரும் தூங்கிப்பாங்க. இப்படியே அவங்களோட பயணம் தொடர்ந்துச்சு. ஒரு மாசத்துக்குள்ள இமயமலைக்கு போய் சேர்ந்திருக்கணும். ஆனா போற வழியில நிறைய தடைகள் இருந்தனால இமயமலை போய் சேர்றதுக்கு 1.5 மாசம் ஆயிடுச்சு. ஆனா ஒரு மாத காலத்திற்கு மட்டுமே உணவு அவர்கள்கிட்ட இருந்துச்சு. அது தீர்ந்து போனனால வழியில 3 பேரும் சேர்ந்து உணவை தேடிக்கிட்டே போனாங்க. போற வழியும் புதுசா இருக்கும். அதுல நிறைய விஷ செடிகள், விஷக்காய்கள், விஷப்பழங்கள் எதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால மூவரும் இணைஞ்சே உணவு தேடுங்க. சாப்பிட்டு பழகிய உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். புதிய உணவுகளிடம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு ஆமை ஏற்கனவே அவங்கள எச்சரித்து அனுப்பிச்சு. அதனால 3 பேரும் சேர்ந்தே சாப்பிட்டாங்க. கலைமான்களுக்கு அருகம்புல், கேரட், இலை, தழைகள், சிங்கவால் குரங்குக்கு வாழைப்பழங்கள், கொய்யா பழங்கள்னு சாப்பிட்டு பழகிய உணவுகளையே தேடி தேடி சேகரித்து சாப்பிட்டன. வேற எதையும் புதுசாலாம் அவங்க சாப்பிடவே இல்லை. அப்படி உணவை தேடிக்கொள்ளும் போது ஒரு முறை கலைமான்களுக்கும் சிங்கவால் குரங்கிற்கும் சண்டை வந்து விட்டது. ஏ குரங்க, இனிமே உன் வேலையை நீ பாரு, எங்க மேலே ஏறக்கூடாது, தனியாவே நடந்து வா. கல்லு குத்துனாலும் சரி, முள்ளு குத்துனாலும் சரி, எங்க மேலே நீ ஏறவே கூடாது. உனக்கான உணவை நீயே தேடி பிடிச்சு சாப்பிடு, எங்களுக்கான உணவை நாங்களே சாப்பிட்டுக்கிறோம் என்றது கலைமான். சிங்கவால் குரங்கும், போங்க போங்க, எனக்கு உங்களோட உதவியெல்லாம் தேவையில்லை, நானே எனக்கான உணவை தேடி சாப்பிட்டுக்கிறேன் என்றது. கலைமான்களோ சிங்கவால் குரங்கை கண்டு கொள்ளவே இல்லை. அதன் கால்களில் குழம்புகள் இருந்ததால் கல்லும் முள்ளும் மான்களை ஒன்றும் செய்யவில்லை. புற்களும் தரையிலேயே கிடைத்து விட்டதால் மான்களுக்கு உணவு பிரச்சனையும் வரவில்லை.
சண்டை போட்டதிலிருந்து சிங்கவால் குரங்கு கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்ததால் அதனுடைய கைகளிலும் கால்களிலும் ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. சரியான உணவும் கிடைக்கவில்லை. மரத்தில் ஏறி சாப்பிட வேண்டும். கைகளும் கால்களும் காயமாக இருந்ததால் அதனால் மரம் ஏறவும் முடியவில்லை. பசியோடு இருந்தாலும் சிங்கவால் குரங்கு சமாதானமாகவில்லை. பயணத்தின் முடிவில் இமயமலையை நெருங்கிவிட்டன. தூரத்தில் இருந்து பார்க்கும்போதே வெள்ளி பனி மூடிய இமயமலை இவர்களை வரவேற்றது. கொடுமை என்னன்னா, தரையில ஒரு புல்லையும் காணோம். எல்லாம் பனி மூடி இருந்துச்சு. எங்கோ ஒரு இடத்துல மட்டும் ஒரு மரம் இருந்துச்சு. இமயமலை அடிவாரத்துல தான் அவங்க தேடி வந்த மரம் இருந்துச்சு. அங்க போய் சேரணும்னா இன்னும் 2 நாட்கள் நடக்கணும். அந்த மூடு பனியில 3 விலங்குகளும் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் எப்படியோ பசிய தாக்கு பிடிச்சிருச்சு. அடுத்த நாள் மான்களால பசி தாங்க முடியல. சிங்கவால் குரங்குக்கும் பசி எடுத்துச்சு. ஆனா அது வெளியே காட்டிக்கல. தூரத்துல ஒரு ஆப்பிள் மரம் தெரிஞ்சிச்சு. ஆகா, சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னு சிங்கவால் குரங்கு மகிழ்ச்சியில கத்துச்சு. கலைமான்கள் அந்த மரத்தை பார்த்துச்சு. இந்த மான்களுக்கு எட்டாத உயரத்துல ஆப்பிள்கள் பழுத்து இருந்துச்சு. அடடா, இந்த குரங்கு பயலுக்கு சாப்பாடு பிரச்சனை தீஞ்சிச்சு. நமக்கு புல்லே கிடைக்கலையே, எங்க பார்த்தாலும் பனியா மூடி இருக்கு, பனியை சாப்பிட்டா பசி தீருமா அப்படின்னு 2 கலைமான்களும் புலம்பிட்டே இருந்துச்சு. ஆப்பிள் மரத்திற்கு 3 விலங்குகளும் வந்துவிட்டன. சிங்கவால் குரங்கால மரம் ஏற முடியல. அந்த மரம் முழுக்க பனி உறைஞ்சிருந்ததால அதோட கைகளும் கால்களும் வழுக்கிச்சு. மான்களோ 2 கால்களையும் மேலே எம்பி எம்பி தூக்கியபடி ஆப்பிள் மர இலையேனும் சாப்பிட கிடைக்காதா என்று முயற்சி செய்துச்சு. யார் முயற்சியும் பலிக்கவில்லை. பசி வயிற்றை கிள்ள ஆரம்பித்து விட்டது. சாப்பாடு நமக்கு மேலேயே இருக்கு, ஆனா சாப்பிட முடியலையேன்னு நொந்துக்குச்சு. சிங்கவால் குரங்கு மான்களிடம் பேச ஆரம்பிச்சுது. இது பாருங்க, நாம சண்டை போட்டுக்கிறதுனால ஒரு நன்மையும் இல்லை. 2 நாளா நாம பசியால தான் இருக்கோம். இப்படி தனித்தனியா இருந்தோம்னா பிரச்சனை எதுவும் தீராது. ஒன்னா இருந்தாதான் பிரச்சனைக்கான வழி கிடைக்கும். சண்டைக்கு யார் காரணம்னு நான் பேச விரும்பல. இருந்தாலும் நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சமாதானத்துக்கு நான் தயார். சண்டையா சமாதானமா அப்படின்னு கேட்டுச்சு. கலைமான்கள் பக்கம்தான் தவறு இருந்துச்சு. ஆனா சிங்கவால் குரங்கு முதல்ல மன்னிப்பு கேட்டதும் கலைமான்களும் எங்களையும் மன்னிச்சிடு, தப்பு எங்க பக்கம்தான், சமாதானத்துக்கு வரோம், ஒன்னாவே இருப்போம், இனி சண்டை போட மாட்டோம், பசி தீர என்ன வழின்னு கேட்டுச்சு. நன்றி நண்பர்களே, பனி சூழ்ந்து இருக்கிறனால என்னால் மரம் ஏற முடியலை, வழுக்குது, கைகள்லையும் கால்கள்லையும் காயமாக இருக்கிறனால என்னால் உறுதியாக மரத்தை பிடிக்கவும் முடியலை. அதனால் அப்படின்னு சொல்லி நிறுத்திச்சு சிங்கவால் குரங்கு. அதனால என்ன என்று கலைமான்கள் கேட்டன. ரெண்டு பேரும் எதிரெதிர் திசையில நிற்கணும். ரெண்டு பேரும் எம்பி நின்று முன்னங்கால்களை தூக்கி ஒருவரோட உடம்பு மீது மற்றொருவர் கால்களை போட்டு பிடிச்சுக்கோங்க. தலைகள் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். அப்போதான் நிறைய உயரம் கிடைக்கும். உடனே நான் உங்க மேலே ஏறி கொம்புகள் வழியா ஆப்பிள் மரக்கிளைகளை தாவி பிடிச்சுக்கிட்டு மேலே ஏறிடுவேன். மேலே ஏறிட்டேன்னா நமக்கு உணவு கிடைச்சிடும் என்றது சிங்கவால் குரங்கு. குரங்கு சொன்ன மாதிரியே ரெண்டு மான்களும் எம்பி நின்று தனது முன்னங்கால்களை ஒன்றோட ஒன்றாக பின்னி கொண்டன. தலையோடு தலையாக முட்டிக்கொண்டு நின்றன. உடனே சிங்கவால் குரங்கு மானின் மீது ஏறி அதன் கொம்புகள் வழியாக ஆப்பிள் மரக்கிளையை தாவி பிடித்தது. கையிலிருந்து காயம் வலித்தாலும் வலியை பொறுத்து கொண்டு மேலே ஏறியது. பழுத்த ஆப்பிள் பழங்களை பறித்து போட்டது. ஆப்பிள் மரக்கிளைகளை தரையை நோக்கி சாய்த்தது. ஆப்பிள்களும் ஆப்பிள் இலைகளும் கிடைத்ததால் 2 நாள் பசி போக்கிக் கொண்டே கலைமான்களும் சிங்கவால் குரங்கும் இமயமலைக்கு வந்த வேலையை முடித்துக்கொண்டு வெற்றிகரமாக சித்திரவனத்தை நோக்கி நடைபோட ஆரம்பித்தன. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Bharathi Puthakalayam வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். திரும்பவும் இன்னொரு கதையோட ஒலி புத்தக பகுதியில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.